எம்ஜிஆர் மாளிகையில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலும் இன்றைய தினம் அவசர செயற்குழு கூட்டம் கூடியிருக்கிறது. இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட மகளிர் அணி செயலாளர்கள் உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் 250க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை முக்கிய அம்சமாக பேசப்பட இருப்பதாகவும் அதற்கான அறிவிப்பு வெளியிட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை இருக்கக்கூடிய 82 மாவட்டங்கள் அதிகரிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 234 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 4 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு மாவட்ட செயலாளருக்கு அதிகபட்சமாக என்ற அடிப்படையில் இருந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு மாவட்ட செயலாளருக்கு 2 சட்டமன்ற தொகுதிகள் சரிசமமாக பிரித்து வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள், போதை நடமாட்டம் அதிகரித்திருப்பது உள்ளிட்டவை தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது, தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவது உள்ளிட்ட குறித்தெல்லாம் பேசப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு கைபேசி கொண்டு செல்ல அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே ஜூன் மாதமே நடந்திருக்க வேண்டியது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், அதற்கான ஆலோசனை கூட்டங்கள் உள்ளிட்டவைக்கான அந்த நிகழ்வுகள் நடைபெற்றதன் காரணமாக தற்பொழுது இந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு கட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவை கட்சி ரீதியாக பலப்படுத்துவதும், உட்கட்சி தேர்தல்கள் நடத்துவது, இளைஞர்களை அதிகப்படியாக கட்சியில் செயல்பட வைப்பது உள்ளிட்ட பல விஷயங்கள் இதில் பேசப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி. மாமல்லபுரம் அருகே